ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம தீபாவோட தாலியை வந்து திருடி நம்ம ரம்யா வந்து அவங்களோட பர்ஸில் வச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இது புரியாமல் மைத்திலி மீனாட்சியும் தீபாவும் வந்து எல்லா இடங்களையும் தேடி பார்த்துட்டு வந்து நேரா அத்தை எங்கே தேடிய தாலியை காணும் அப்படின்னு சொன்னதும் அபிராமி வந்து செம அதிர்ச்சியாகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா உடனே நம்ம மைத்திலி வந்து அம்மா தாலி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரம்யா வந்து அவங்க கையில் வச்சிருந்த பர்ஸை வாங்கி அதில் தான் நம்ம தீபாவோட தாலி இருந்திருக்கும், அந்த தாலியை வாங்கி தாலி இந்த இருக்கு பாருங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. எப்படிரா ரம்யாவோட பர்ஸ்ல வந்து தாலி வந்துச்சுன்னு. இன்னொரு பக்கம் கார்த்திக் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அபிராமி வந்து மைத்திலி என்னம்மா இது, எப்படி ரம்யாவோட த பர்ஸ்ல வந்து தாலி வந்துச்சு அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம ரம்யா வந்து நல்லா பண்ணீங்க, ஏங்க அவ்வளவுக்கு கோமா என் மேல ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு ரம்யா வந்து மைத்திலி மேல பழி போடுறாங்க. ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, இங்க பாரு தீபா, ஆரம்பத்துல இருந்தே உங்க அன்னிக்கு என்ன கண்டாலே சுத்தமா பிடிக்காது, ஆ ஒன்னா பாஞ்சிட்டே இருப்பாங்க. இப்போ கடைசியில என்ன அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே என்னோட பர்ஸ்ல உன்னோட தாலியை திருட்டுத்தனமா திருடி வச்சிருக்காங்க, இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஏமா யாரை பார்த்து என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாரு மைத்திலி ஒன்றும் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. இந்த பக்கம் மைத்திலி வந்து ஏய் யாரை பார்த்து என்னடி பேசிட்டு இருக்க, உன்னை அடிச்சானா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கலான்னு போகும்போது உடனே தீபா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருங்க அண்ணி, ரம்யா சொல்றதுல தப்பே இல்லை, ஆரம்பத்துல இருந்து நானும் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன், ரம்யாவை கண்டாலே உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது, அவ மேல இருக்கிற கோபத்துல இப்படி பழி வாங்கணும்னு கடைசியில என்னோட வாழ்க்கையை கெடுக்க பார்த்துட்டீங்களே அண்ணி, நீங்க ரொம்ப நல்லவங்க, நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்களும் எப்படி பண்ணா எப்படி அப்படின்னு சொன்னதும் மைத்திலிக்கு தலைக்கால் புரியல. தீபா நீமா தீபா அந்த ரம்யா பேச்சை கேட்டு நம்பிட்டு இருக்க, இங்க பாரு தீபா சத்தியமா சொல்றேன், என் வாழ்க்கையிலேயே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்னா அது நீயும் கார்த்திக் தம்பியும் மட்டும்தான், நீங்க ரெண்டு பேரும் தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பா, அப்படிப்பட்டனா உன் கல்யாணத்தை நிறுத்துவேன்னு சொல்றியா? இங்க பாருங்க நீ நீங்க அப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லல, ஆனா தாலியை எடுத்து நீங்க தானே நீ ரம்யா பர்ஸ்ல வச்சிருக்கீங்க, இப்போ கடைசியில ரம்யா மேல பழி போட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னதும் மைத்திலி வந்து ஐயோ ஏன் தீபா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா, அவ பொய் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னது போதும் மைத்திலி போதும், இப்படி அத்தனை பேர் முன்னாடியும் திருட்டுத்தனமா தாலியை எடுத்து இப்படி அசிங்கப்படுத்துவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரிங்க நீங்க தாலி எடுக்கலன்னு சொன்னா என்னோட பர்ஸ்ல எப்படி தாலி வந்துச்சு? ஏய் நீ தாண்டி காத்தி அடையணுங்கிறதுக்காக தீபாவோட தாலி கோக்குற தாலி கட்டுற சடங்கு நிறுத்தி கார்த்தி அடையாளம் கேட்கறதுக்காக தாலியை திருட்டுத்தனமா திருடி இருக்க, அப்போதானே சடங்கு நின்று போகும், இதான் உன் திட்டம் அப்படின்னதும் இங்க பாருங்க மைதிலி, ஒரு அளவுக்கு தான் என்னால பொறுமையா போயிட்டு இருக்க முடியும். எதுக்குங்க நாங்க நான் எப்படி பண்ணணும், இதெல்லாம் அசிங்கமா இல்லையா எனக்கு? அதானே
ரம்யாவே எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி, அவ எதுக்கு இந்த தாலியை திருடணும்? அதுவும் தீபாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஏ மைத்லி, நீ தான் திருடி அவ மேல திருட்டு பழி போட்டு தீபாவையும் ரம்யாவையும் பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்க. தீபா உன் க்ளோஸ் ஃப்ரெண்டை இப்படி திருட்டு பழி போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கா, நீயும் வந்து கெஸ்ட்டு இப்படித்தான் பார்த்துப்பியா அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட நம்ம தீபா வந்து அண்ணி ஏன் அண்ணி இப்படி பண்ணீங்க தீபா, நீ கூட என்ன நம்பி பேசிட்டல, ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் தீபா, இந்த ரம்யா நல்ல விலை கிடையாது, கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கு இடைஞ்சலா இருக்க போறது இவதான் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம ஜானகியும் தர்மலிங்கம் ஐயாவும் மைதிலி விடுமா இங்க பாரு, நீ எடுக்கலன்னு நாங்க நம்புறோம், அது எப்படி வந்துச்சோ எங்க இருந்து வந்துச்சோ அதெல்லாம் இருக்கட்டும், இங்க பாருங்க சம்மந்தி, நடந்தது நடந்து போச்சு, எப்படியோ தாலி கிடைச்சிருச்சுல, ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளைய எங்க பொண்ணு கழுத்துல தாலியை கட்ட சொல்லுங்க அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல ஐயர் வந்து இல்லம்மா இப்போதைக்கு நீங்க தாலி கட்டுற நேரம் முடிஞ்சு போச்சு, மாங்கல்ய பூஜைக்கே டைம் இல்லை, இதுக்குள்ள எங்கம்மா தாலி கட்டி முடிக்கிறது, நீங்க நினைக்கிற மாதிரி நல்ல நேரம்லாம் இல்லம்மா, நல்ல நேரம் முடிஞ்சிருச்சு, இங்க பாருங்க நீங்க ஒரு நல்ல நாளா பார்த்து வேற ஒரு தேதி குறிச்சு சொல்லுங்க, அன்னைக்கு வந்து இந்த சடங்கு நடத்தி கொடுத்துட்டு போறேன். இப்போ ஏம கண்டோமா அப்படி மட்டும் மாப்பிள்ளை வந்து பொண்ணு கழுத்துல தாலி கட்டினாங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து பொண்ணுக்கு பொண்ணோட உயிருக்கு தான் ஆபத்து, அதனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயரும் போனதும் நம்ம தீபா கார்த்தி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யா பாத்தீங்களா மைட்லி, உங்களை அண்ணி அண்ணின்னு சுத்தி சுத்தி வருவா தீபா, இப்படி என்ன பழி வாங்குற பேர்ல கடைசியில தீபாவோட வாழ்க்கையை கெடுக்க உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு, அதுவும் என்ன பழி வாங்குறதுக்காக தானே நீங்க இப்படி எல்லாம் பண்ணீங்க, பேசாம நானே ஃபங்க்ஷனுக்கு வராம இருந்திருக்கலாம் போல அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பயங்கரமா நடிச்சிட்டு இருக்காங்க. போதும் அம்மோ நீ எதுவுமே பேசாத அண்ணி, ஏன் அண்ணி இப்படி பண்ணீங்க, அப்படி ரம்யா மேல கோபம்னா நீங்க தனிப்பட்ட விதத்துல காமிச்சிக்கலாமே அப்படின்னதும் உடனே மைட்லி வந்து தீபா உண்மையிலேயே சொல்ல போனா நான் மனசார நீயும் கார்த்தி தம்பியும் நல்ல சந்தோஷமா நல்லா ஒற்றுமையா வாழணும்னு நினைப்பா, அப்படிப்பட்ட நான் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணுவேனா, அந்த ரம்யா மேல கோபம் இருந்தா நான் நேரடியை தான் காமிப்பேனே தவிர இப்படி முதுகுல எல்லாம் குத்தி எனக்கு தெரியாது தீபா, அப்படிப்பட்ட குடும்பத்துல நான் மருமகளா போகல. அங்க பாருங்க மாமா, நான் திருடி அந்த ரம்யா பர்ஸ்ல வச்சிருப்பேன்னு நீங்க நம்புறீங்களா சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம தர்மலிங்கமும் ஜானகியும் இங்க பாருமா மைட்லி, நாங்க நீ எங்களோட மருமகமா கண்டிப்பா நீ இப்படி பண்ணிருக்க மாட்டேன் நான் நம்புறேன் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் மைட்லி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. போதுங்க, குடும்பமா சேர்ந்து நீங்க நாடகம் போட்டதெல்லாம் போதும் மைட்லி, தயவு செய்து இந்த வீட்டை விட்டு போயிடுங்க, இன்னும் என்னென்னலாம் திருடி வச்சிருக்கீங்களோ யாருக்கு தெரியும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னது இங்க பாரு ஐஸ்வர்யா பார்த்து பேசு அப்படின்னு மைட்லி சத்தம் போடுறாங்க. உடனே நம்ம ஜானகி வந்து இங்க பாரு மைட்லி, நீ எதுவுமே பேசாத, கூடவே இருந்த நம்ம பொண்ணு தீபாவே நம்மள சந்தேகப்பட்டுட்டா, இதுக்கப்புறமும் என்ன இருக்கு சம்மந்தி, கடைசியா நீங்களாச்சும் சொல்லுங்க எங்க மருமக திருடிருப்பான்னு நீங்க நம்புறீங்களா அப்படின்னு கேட்டதும் அபிராமி எதுவுமே பேசாம அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க. போதும் சம்மந்தி, நீங்க எல்லாரும் நல்ல மரியாதை கொடுத்துட்டீங்க. இங்க பாரு தீபா, உன் கழுத்துல தாலி ஏறாம போனது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா கண்டிப்பா ஒரு நல்ல நாள் பார்த்து இந்த சடங்கு நடத்துவோம். அப்படி தாலி கட்டுறப்போ சொல்லு, உன்னை வந்து நாங்க கடமைக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறோம். என்னோட மருமகளை அசிங்கப்படுத்திட்டாங்க. சோ அசிங்கப்படுத்தின இடத்துல நாங்க நின்னா அது எங்க மருமகளை நாங்களே ஒதுக்கி வைக்கிறதுக்கு சமமா போயிடும். மைத்லி வாமா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் ஐயாவும் ஜானகியும் மைத்லியை கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில போறாங்க. யாருமே ஒரு வார்த்தை கூட சொல்லாம அப்படியே அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அப்போ மைத்லி வந்து ரம்யாவை பின்னாடி திரும்பி பார்த்து செம்மையா முறைக்கிறாங்க. உடனே ரம்யாவை வந்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. போடி போ, நாம நினைச்ச மாதிரி ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய், எங்கால தீபாவோட கல்யாணமும் நின்னு போச்சு, அந்த மைத்லியும் பழி வாங்கியாச்சுங்கிற மாதிரி ரம்யா வந்து செம்ம ஹாப்பியா இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. தீபா சாரி தீபா, எல்லாம் என்ன அழுதா, பேசாம நான் ஃபங்க்ஷனுக்கு வராமலே நின்று இருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு ரம்யா வந்து சொன்னதும், அம்மோ ஏன் நீ பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்கன்னா அன்னைக்காக மன்னிப்பு கேக்குற, ஏற்கனவே ஆரம்பத்துல இருந்து அன்னைக்கு உன்னை சுத்தமா கண்டாலே பிடிக்காது, அதான் கோபத்துல ஏதோ தெரியாதனமா பண்ணிட்டாங்க, என்ன மன்னிச்சிடு அப்படின்னதும், இங்க பாரு உங்க அண்ணி பண்ணதெல்லாம் எப்பவும் மறந்துட்டு அதெல்லாம் விடு தீபா, இருந்தாலும் என்னாலதான் கிட்டத்தட்ட இந்த கல்யாணம் நின்று போன ஃபீலா இருக்கு. இங்க பாருங்க ஆண்டி, ஒரு நல்ல நாளா குறிச்சு தீபாவுக்கும் கார்த்திக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ற வழியை பாருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் தீபா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி விடுமா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் மட்டும் அடிபட்டு கிடக்காம இருந்திருக்க, நீ தாலியும் கழட்டி வச்சிருக்க மாட்டேன், கவலைப்படாதமா தீபா, இன்னொரு நாள் பார்த்து நாம சடங்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நேரா அபிராமி கார்த்தியை வந்து தீபாவை அழைச்சிட்டு போக சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மீனாட்சி வந்து செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. ச்சே, தீபா இப்படி பேசுவான்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்ல. அந்த ரம்யா தீபாவை அப்படியே மாட்டி வச்சிருக்கா. இப்போதைக்கு ரம்யாவை பத்தி என்ன சொன்னாலும் கண்டிப்பா தீபா நம்பவே மாட்டா. எதுக்கும் நம்ம கார்த்திக்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னுட்டு மீனாட்சி என்ன பண்றாங்கன்னா நேரா கார்த்திக், சரி கார்த்தி, நீங்க ரம்யாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மீனாட்சி கேக்குறாங்க. எனக்கு சரியா அவங்கள புரிஞ்சு கொள்ளவே முடியல நீ. ஆரம்பத்துல அவங்க தான் தப்பு பண்ண மாதிரி வருது, ஆனா கடைசியில அவங்க மேல எந்த தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க நிரூபிக்கிறாங்க. என்னால அவங்கள புரிஞ்சு கொள்ளவே முடியல அப்படின்னதும், இங்க பாரு கார்த்தி, என்னால அவளை சரியா புரிஞ்சு கொள்ள முடியாது, நல்லா யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா இவ தான் திட்டம் போட்டு தீபாவை பரிகாரம் பண்ண அழைச்சிட்டு போய் தீபாவோட கதையை முடிக்க பார்த்திருக்கணும். ஏன்னா தீபா வந்து போனது அந்த ரம்யா கூட மட்டும்தான். அவன் நினைச்சிருந்தா நம்ம யார்கிட்டயாச்சும் ஃபோன் பண்ணி விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆனா ஏன் சொல்ல இல்லை? ஏன்னா தீபாவை முடிச்சாதான் அவ உங்களை ஈஸியா அவளால அடைய முடியும். எனக்கு என்னமோ உங்களை அடையிறதுக்கு தான் இவ இப்படி திட்டம் போட்டு பண்ணிருக்காளோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும் நம்ம கார்த்தி செம அதிர்ச்சியாறாங்க. என்ன அண்ணி சொல்றீங்க, எனக்கு புரியல. ஆமா கார்த்தி, ரம்யாவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்பா அவங்க அப்பா ஒரு மாப்பிள்ளை பார்த்தாங்க இல்லையா, அந்த மாப்பிள்ளை வேற யாரும் கிடையாது, நீங்க தான். இருந்தாலும் ரம்யாவுக்கும் அந்த டைம்ல கல்யாணத்துல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் அவ வேணான்னு சொல்லிட்டா. இப்போ பார்த்த மாப்பிள்ளை நீங்க தான்னு தெரிஞ்சாலும் உங்க மேல ஆசை வர ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு ஒரு குறுக்கா இருக்கிறது யாரு? தீபா தானே. அப்படின்னா தீபா கதையை முடிச்சா உங்களை ஈஸியா அடைஞ்சிடலாம். அந்த காரணத்துக்காகத்தான் இவ இப்படி திட்டம் போட்டு நம்ம தீபாவை குழப்பிருக்கா அப்படின்னதும், நீங்க சொல்றதை என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல அண்ணி. நீங்க நம்பினாலும் நம்ப இல்லைனாலும் இதான் கார்த்தி உண்மை. அது மட்டும் கிடையாது கார்த்தி, நல்லா யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு நைட்டு தீபா உங்களுக்காக ஆசையா சமைச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தா. ஆனா ஹாஸ்பிட்டல்ல ஒரு நர்ஸ் வந்து தீபா கிட்ட நீங்க போன் போட்டு உங்க ஹஸ்பண்டுக்கு வந்து மன உளைச்சலா இருக்கு, உங்க அம்மா வந்து கண் திறந்து பார்த்தாங்கன்னு போய் சொல்ல சொன்னீங்களே அப்படின்னு கேட்டா. ஆனா தீபா நர்ஸுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. அப்படின்னா யாரோ ஒருத்தங்க தான் உங்களையும் தீபாவையும் சேர்ந்து சாப்பிட விடாம பண்றதுக்காக ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லிருக்கணும். அப்படின்னா நம்ம வீட்டை தாண்டி யாருக்கு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுற விஷயம் தெரியும்? அந்த ரம்யாவுக்கு தானே. கண்டிப்பா அவ தான் தன்னோட குரலை தீபா குரலா மாத்தி பேசுறக்கா காத்தி. சோ ஒவ்வொரு விஷயமா யோசிச்சு பாருங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரே ஒருத்தி, அந்த ரம்யா மட்டும்தான். என்ன தான் தப்பிக்கணுங்கிறதுக்காக இப்படி நிரூபிச்சிட்டு இருக்கா பொய்த்தனமா. அது மட்டும் கிடையாது, மைதிலிக்கு இவ மேல ஆரம்ப ஆரம்பத்துல இருந்தே சந்தேகம். அதனால அவங்க முகத்திலே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. சோ மைதிலி வந்து பழி வாங்குறதுக்கு தான் இப்ப கூட ரம்யா திருட்டுத்தனமா தாலியை திருடினா திருடி வச்சு ஒண்ணு சொன்னா கண்டிப்பா தீபாவோட கல்யாணம் கல்யாணமும் நின்னு போயிடும். அதே மாதிரி ஈஸியா அவங்கள அடைஞ்சிடலாம். இன்னொரு பக்கம் பழிய வந்து மைதிலி மேல போட்டா போச்சுங்கிற மாதிரி தான் அவ இன்னைக்கு டிராமா பிளே பண்ணிருக்கா. ஆனா இது தீபாவுக்கிட்ட நாங்க எப்படித்தான் சொன்னாலும் கண்டிப்பா அவளுக்கு புரியாது கார்த்தி. தயவு பண்ணி தீபா மாதிரி நீங்களும் முட்டாளா இருக்காம நீங்களாச்சும் அந்த ரம்யா பத்தி புரிஞ்சுக்கோங்க அப்படின்னதும் கார்த்தி வந்து அந்த இடத்துல மிகப்பெரிய குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. அனி, நீங்க சொல்றது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ரம்யா தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு இரு தோணுது. ஆனா அவங்க தான் இருக்காங்கன்னு என்னால கன்ஃபார்மா எந்த ஒரு ஆதாரத்தோடையும் சொல்ல முடியல அண்ணி. ஏன்னா அவ்வளவு ஸ்மூத்தா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி ஷாப்பா இருக்கா அந்த ரம்யா. சோ அவளை கையும் களவுமா புடிச்சுதான் நாம தீபா கிட்ட நிரூபிக்கணும் கார்த்தி. தயவு செய்து அந்த ரம்யா கிட்ட இருந்து நம்ம தீபாவை கொஞ்சம் பத்திரமா தான் பாத்துக்கணும். ஏன்னா உங்களை அடையிறதுக்காக அவ எந்த எல்லைக்கு வேணாலும் போவா அப்படின்னதும் கார்த்தி வந்து கண்டிப்பா நம்ம ரம்யா மேல ஒரு கண்ணாவே இருப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பாக்க.